பக்தியோட சாமியை தரிசனம் பண்றதுக்காக கோயிலுக்கு போன இடத்துல சில அசம்பாவித சம்பவங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுறது உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்கெல்லாம் சில குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல கோயிலுக்கு போறதை தவிர்த்திடலாம். அதாவது யாருடைய ஜாதகத்துல எல்லாம் guru அப்படின்ற அந்த கிரகம் ரொம்ப நெகட்டிவா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோ, அந்த குருங்கிற தசை நடந்து அது ரொம்ப நெகட்டிவாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோ, அதே போல ராகுங்கிற கிரகம் அந்த திசை நடந்து அதுவும் நெகட்டிவாக வேலை செஞ்சுட்டு இருக்கோ, அவங்கெல்லாம் இந்த மாதிரி அதிகப்படியான கும்பல் இருக்கிற இடத்துல போகிறத தவிர்க்கணும். அப்படி போகும் பொழுது அவங்க சரியான காலகட்டத்துல போகணும். bakthi எல்லாருக்குமே இருக்குதான், ஆனா இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நல்ல சரியான காலகட்டம் தேர்ந்தெடுத்து அப்ப போய்கிட்டாவே போதும். இந்த கூட்ட நெரிசலை நிச்சயமாக அவங்க தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் இங்க தெரிஞ்சுக்கணும்.